என்னதான் இருந்தாலும் மனுஷால எடுத்தான் கவுத்தான் எடுத்தான் கவுத்தான்னு பேசினாக்கா பணம் எங்கேருந்து வரும்? மனுஷாலு மனசை புண்படுத்திட்டு பணம் எங்கேருந்து வரும்? பணம் வச்சுருந்தா வீட்டோட தான் வச்சுருக்கணும், கால் மூட்டிலே தான் வச்சுருக்கணும், பணத்தை அழகு பார்த்துருக்கணும். என்ன மனுஷால் வந்து எடுத்தான் கவுத்தான் எடுத்தான் கவுத்தான்னு பேசவே கூடாது. என்ன அண்ணன் தம்பி இருக்கிறாங்கன்னா அண்ணன் தம்பி பே பேசுகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு தேவைன்னு வச்சுக்கிறாங்க. உனக்கு தேவைன்னு வச்சுக்கிறது தானே. ஏன் மனுஷால எடுத்தான் கவுத்தான்னு பேசுகிறது? எல்லோரும் வாயில் ஏன் நிற்கிறது? அங்கங்கே நகையோ பணமோ இருந்தாக்கா அங்கங்கே பத்திரமா வச்சுன்னு இருந்தாக்கா தூக்கி போகிறதுக்கு நாலு ஆள் வேணும்ல, நாலு ஆள் வேணும்ல தூக்கி போகிறதுக்கு. அவங்களுக்கு நாலு ரூபாய் செலவு பண்ணால் தானே வருவாங்க. இது போல் வ எடுத்தான் கவுத்தான்னு பேசிட்டு அப்புறம் மனுஷாளுக்கு இல்லை மனுஷால் இல்லை மனுஷால் பார்க்கல மனுஷால் பார்க்கலன்னு சொன்னாக்கா எங்கேருந்து பார்ப்பாங்க? எங்கேருந்து பார்ப்பாங்க? ஆ எல்லாம் காசு தானே, பணம் தானே. எடுத்தான் கவுத்தான் எடுத்தான் கவுத்தான்னு பேசிட்டாக்கா அப்புறம் எங்கேருந்து வருவாங்க? யாருமே தான் எங்கேருந்து வருவாங்க? ஒரு அன்பால் அழிச்சா தான். என்ன அன்பால் அழிச்சா தான் வருவாங்க. அன்பால் அழிக்கலைன்னா எடுத்தான் கவுத்தான்னு பேசினா அப்படியே போக வேண்டியது தான். என்ன யாரும் இல்லை, என்ன என்ன மாரி யார் பொழைப்பாங்கோ யார் செய்வாங்க அப்படின்னு இருந்தாக்கா அது வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது. மனுஷால் அன்பால் வளைச்சா நாலு பேர் வருவாங்க தூக்கி போகிறதுக்கு. என்ன அப்படி தான் இருக்கணும், இது போலலாம் இருக்கக்கூடாது. புரியுதா? எடுத்தாங்கவுத்தான் எடுத்தாங்கவுத்தான் எடுத்தாங்கவுத்தான்னு பேசினாக்கா யார் தான் வருவாங்க? நாலு காசு வச்சுருந்தா ஒன்று நம்மளோட தான், நாலு பணம் வச்சுருந்தா நம்மளோட தான், நாலு நகை வச்சுருந்தா நம்மளோட தான். எல்லாம் எடுத்தாங்கவுத்தான்னு பேசினா யார் வருவாங்க? யாரும் வரமாட்டாங்க. மூஞ்சில் அடித்த மாரி பேசினாக்கா யார் வருவாங்க? எல்லோரும் வாயில் நின்னாக்கா யார் வருவாங்க? யாருமே வரமாட்டாங்க. நாலு காசு வச்சுருந்தா தூக்கி போகிறதுக்கு நாலு ஆள் வேணும். அதுக்கான சம்பாரித்து வச்சுன்னு இருங்க.